Madurai மாவட்டம் உசிலம்பட்டியை சேர்ந்தவர் அமுதா. இவரது கணவர் உயிரிழந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக அதே பகுதியைச் சேர்ந்த உறவினரான தவமணி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி அமுதாவை காணவில்லை என உறவினர்கள் உசிலம்பட்டி டவுன் போலீசில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் செல்போன் எண்ணை வைத்து விசாரணை மேற்கொண்டதில் தவமணியுடன் கடைசியாக பேசியிருப்பது தெரிய வந்தது. தனிப்படை போலீசார் அவரை பிடித்து விசாரித்த போது திடுக்கிடும் தகவல் வெளியானது. திருப்பூரில் தங்கி வேலை பார்த்துக் கொண்டிருந்த தவமணி அமுதாவை காதல் வலையில் வீழ்த்தி தன்னுடன் அழைத்துச் சென்று சில நாட்கள் திருப்பூரில் திருமணம் செய்யாமல் குடித்தனம் நடத்தி வந்தார். அப்போது அமுதாவை வேறு நபர்களுடன் பழகக்கூடாது என்று தடை போட்டதால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த தகராறில் அமுதாவை கொலை செய்து பாரப்பாளையம் அருகே கல்லூரி சாலை செல்லக்கூடிய வழியில் உள்ள நொய்யல் ஆற்றின் கரையோரம் புதைத்ததாக தெரிவித்த தவமணி 40 நாட்களுக்கு முன்பு அமுதாவின் உடலை புதைத்துவிட்டு தனக்கு எதுவுமே தெரியாதது போல சொந்த ஊருக்கு புறப்பட்டு சென்று விட்டதாக காவல்துறையில் வாக்குமூலம் அளித்திருக்கிறார் தவமணி. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தவமணியை உசிலம்பட்டி தனிப்படை போலீசார் திருப்பூர் அழைத்து வந்து திருப்பூர் மாநகர போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறை வீரர்களுடன் நொய்யல் ஆற்றில் தேடும் பணியில் ஈடுபட்டனர். போலீசார் புதருக்குள் உடலை புதைத்த இடத்தை தேட இதனை வேடிக்கை பார்க்க பெரும் கூட்டம் திரண்டது. தவமணி புதைத்ததாக கூறப்பட்ட இடத்தில் புல் புதர்போல் செழித்து வளர்ந்திருந்தது. அங்கு எந்த ஒரு சடலத்தையும் புதைத்ததற்கான எவ்வித தடயங்களும் கைப்பற்றப்படவில்லை. நொய்யல் ஆற்றில் கடந்த 3 தினங்களாக நீர்வரத்து அதிகரித்து வெள்ளமாக நீர் பாய்ந்தோடக்கூடிய நிலையில் ஒருவேளை நொய்யல் ஆற்றில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் அமுதாவின் சடலம் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் பகுதியில் புதைத்துவிட்டு நாடகம் ஆடுகிறாரா என்பது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இங்கேதான் புதைச்ச காணவில்லை என்பது போல பேசிய தவமணியிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
கொலை வழக்கு பதிய வேண்டுமானால் கொலையானவரின் சடலம் கிடைக்காமல் அவர் கொல்லப்பட்டதாக உறுதிப்படுத்த இயலாது என்பதால் போலீசார் அமுதாவின் சடலத்தை தீவிரமாக தேடி வருகிறார்கள். உண்மையில் அமுதாவை கொலை செய்தது எப்படி, அதன் பிறகு சடலத்தை இந்த பகுதிக்கு அவர் எப்படி எடுத்து வந்தார் என்று விசாரித்த போது இருசக்கர வாகனத்தில் வைத்தெடுத்து வந்ததாக தவமணி கூறுவது நம்பும்படியாக இல்லை என்று போலீசார் தெரிவித்தனர். ஒருவேளை அமுதாவை கொலை செய்து வேறு எங்காவது புதைத்துவிட்டு தண்டனையில் இருந்து தப்பும் நோக்கில் நொய்யல் ஆற்றில் புதைத்ததாக போலீசாரை தவமணி ஏமாற்றினாரா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. தற்போது வரை அமுதா மாயமானதாகவே வழக்கு பதிவு செய்திருக்கும் போலீசார் அவரது சடலம் கிடைத்தால் மட்டுமே கொலை வழக்காக மாற்றம் செய்யப்படும் என தெரிவித்தனர். டாலர் சிட்டியில் பெண்ணை கொலை செய்து ஆற்றில் புதைத்ததாக கூறப்படும் சம்பவம் அப்பகுதி மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. தற்போது அமுதாவின் சடலத்தை தேடி கண்டுபிடிக்க போலீசார் கூடுதல் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். காரணம், தவமணியின் பேச்சை கேட்டு போலீசாரும் தங்கள் பங்கிற்கு தவமணி கடந்த காலங்களில் செய்த குற்றங்களின் விவரங்களை சேகரித்து வருகிறார்கள். தவமணி சொன்னபடி அமுதா கொலை செய்யப்பட்டிருந்தால் அதனை நிரூபிக்க அவரது சடலம் அவசியம் என்பதால் இந்த வழக்கில் கையில் கிடைத்த கொலையாளியை கைது செய்ய இயலாமலும் கொல்லப்பட்டவரின் சடலம் கையில் கிடைக்காமலும் போலீசார் தவித்து வருகிறார்கள். காதலில் செய்தாலும் காதல் கசந்ததால் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.